வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ திருவண்ணாமலையில் வந்து புதுசாக ஒரு பேருந்து நிலையம் கட்டிட்டு வராங்க. அது எப்படி இருக்குது, அதுக்கு நம்ம எப்படி போகணும், அதெல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் தான் பெரியார் சிலை. பெரியார் சிலையிலேருந்து இந்த மேம்பாலம் வழியாக போனீங்கன்னா ஒரு 500 மீட்டர்லேயே புது பேருந்து நிலையம் இருக்குது. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டு சென்னை செல்லக்கூடிய மேம்பாலத்துக்கு மேலே தான் இருக்கும். உங்கள் மேம்பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அனுஜ் டைல்ஸ் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் புதிய பேருந்து நிலையம் இருக்குது. இந்த பேருந்து நிலையம் இப்போ தான் கட்டிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அது எப்படி இருக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். நமக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள், அதுதான் புதிய பேருந்து நிலையம். பேருந்து நிலையத்துக்கு வெளியே பார்த்தீங்கன்னா பேருந்தெல்லாம் சென்று வர பாதை அமைக்கும் பணி வந்து நடந்து கொண்டு இருக்கிறது.
இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையத்தோடைய நுழைவாயில். இந்த நுழைவாயில் இரண்டு பக்கமும் பெண்களுக்கென, அதாவது தாய்மார்களுக்கு பாலூட்டும் அறை மேலே வந்து அமைச்சிருக்காங்க. அதேமாரி பயணிகள் ஓய்வு எடுக்கக்கூடிய அறையும் இங்கே அமைச்சிருக்காங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேருந்து செல்லவும் ஒரு பக்கம் பேருந்து வரவும் நல்லா அகலமாகவே பாதையெல்லாம் அமைச்சிருக்காங்க. பழைய பேருந்து நிலையத்தோட இந்த பேருந்து நிலையம் நல்லா பெருசாகவே இருக்குது. பெரும்பாலும் பயணிகளோட எதிர்பார்ப்பெல்லாம் என்னவாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையத்திலேயாவது தூய்மையான கழிவறை வசதியெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சி தான் புதிய பேருந்து நிலையத்தோட காட்சி. இந்த பேருந்து நிலையத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு 200 மீட்டர்லேயே திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. பௌர்ணமி நாட்கள் எல்லாம் பேருந்துகள் எல்லாம் உள்ளே இருக்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாது, அவுட்டர்லேயே நிறுத்திடுவாங்க. ஆனால் இப்போ இந்த பேருந்து நிலையம் வெளியே இருக்கிறதால பேருந்துகள் எல்லாம் பேருந்து நிலையத்துக்கே வந்து போகும். இது இன்னும் வசதியாக இருக்குது மக்களுக்கு எல்லாருக்கும். அதேமாரி கிரிவலம் சுற்றுறவங்களும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நல்லபடியாக கிரிவலம் சுற்றலாம். நீங்கள் இந்த பேருந்து நிலையத்தை பற்றி என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டிவி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.